இங்கு பவுல் ஒநேசிமுவை பற்றி குறிப்பிடுகிறார். அவர் முன்னே அவன் உமக்கு பிரயோஜனமில்லாதவன் என்று கூறுகிறார். ஏன் இவ்வாறு சொல்கிறார்? காரணம், ஒநேசிமு ஒரு அடிமை. தன் எஜமானுக்கு சீராக பணியாற்றாமல் கீழ்ப்படியாமல் தப்பிச் சென்றான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் பயனற்றவராக உணர்ந்திருக்கிறோமா?
இன்றைய அனுதின தியானம். முன்னே அவன் உமக்கு பிரயோஜனமில்லாதவன், இப்பொழுதோ உமக்கும் எனக்கும் பிரயோஜனமுள்ளவன். பிலேமோன் ஒன்று பதினொன்று. இங்கு பவுல் ஒநேசிமுவை பற்றி குறிப்பிடுகிறார். அவர் முன்னே அவன் உமக்கு பிரயோஜனமில்லாதவன் என்று கூறுகிறார். ஏன் இவ்வாறு சொல்கிறார்? காரணம், ஒநேசிமு ஒரு அடிமை. தன் எஜமானுக்கு சீராக பணியாற்றாமல் கீழ்ப்படியாமல் தப்பிச் சென்றான். அவன் தன் எஜமானுக்கு நம்பிக்கைக்குரியவனாக இருக்கவில்லை. பழைய ஏற்பாட்டின் சட்டப்படி ஒரு அடிமை ஏழு ஆண்டுகள் பணி செய்த பின் அவன் விடுதலை பெற வேண்டும். ஆனால் சில அடிமைகள் தங்கள் எஜமானர்கள் மீது அன்பும் நன்றியும் கொண்டிருந்ததால் விடுதலை பெறாமல் அவர்களிடமே தங்க விரும்பினார்கள். அப்படி ஒருவேளை அடிமையானவனுக்கு தன் எஜமான் நல்லவராகவும் அவருக்கு தொடர்ந்து பணி செய்ய பிடித்திருந்தால் அவன் தன் எஜமானிடம், நான் என் வாழ்நாள் முழுவதும் உங்களிடமே பணி செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லுவான். அப்பொழுது அவன் எஜமான் அவனை நியாயாதிபதிகளிடத்தில் அழைத்துக் கொண்டு போய் அவனை கதவின் அருகேயாவது கதவு நிலையின் அருகேயாவது சேரப்பண்ணி அங்கே அவன் எஜமான் அவன் காதை கம்பியினாலே குத்தி ஒரு அடையாளத்தை போட்டு விடுவான். அதை மற்றவர்கள் பார்க்கும்போது, இந்த அடிமையின் எஜமான் மிகவும் நல்லவர், இவன் இப்பொழுது தன் எஜமானனுக்கு கட்டாயத்தின்படி அடிமை வேலையை செய்யவில்லை, அன்பின் நிமித்தம் அவருக்கு அடிமை வேலை செய்கிறான் என்பதை புரிந்து கொள்வார்கள். ஆனால் ஒநேசிமு அப்படிப்பட்டவன் அல்ல. அவன் தன் எஜமான் பிலேமோனுக்கு பயனற்றவனாக இருந்தான். அவன் ஒழுக்கமில்லாமல் நடந்தான், கீழ்ப்படியாமல் தப்பி ஓடியவன். ஆனால் இப்பொழுது ஒநேசிமு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்பு அவனுடைய வாழ்க்கை மாற்றப்பட்டிருக்கிறதை குறித்து சாட்சியாக பவுல் சொல்லும் போது, இப்பொழுதோ உமக்கும் எனக்கும் பிரயோஜனமுள்ளவன் என்று சொல்லுகிறார். இதுவே உண்மையான ஒரு ஆவிக்குரிய மாற்றம். ஒரு காலத்தில் அவன் தப்பிச் சென்ற அடிமை இப்போது தேவனுடைய கிருபையால் பயன்படும் ஊழியக்காரன். ஒநேசிமுவை மாற்றியது பவுல் அல்ல, அவனை மாற்றியது கிறிஸ்துவின் பெரிதான கிருபை. தேவனுடைய கிருபை ஒரு தப்பிச் சென்ற அடிமையை பயனுள்ள ஊழியக்காரனாக மாற்றியது. அந்த கிருபை தண்டனைக்குரியவனை அன்பிற்குரியவனாக மாற்றியது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் பயனற்றவராக உணர்ந்திருக்கிறோமா? ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். எபேசியர் இரண்டு பத்து. தேவன் நம்மை பயனற்ற வாழ்க்கை வாழ்வதற்காக அல்ல, பயனுள்ளவர்களாக வாழ்வதற்காகவே அழைத்திருக்கிறார். அவர் நம்மை தம்முடைய கிருபையினால் இரட்சித்து நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாகவும் தம்முடைய ராஜ்யத்திற்கு பயனுள்ளவர்களாகவும் அழைத்திருக்கிறார். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.